வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் Marketing ஜாப்ஸ் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். Marketing ஜாப்ஸ் அப்படின்னாலே சில பேர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, Marketing வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பிஏ முடிச்சிருப்பாங்க, அவங்க வந்து டியூல் ஸ்பெஷலைசேஷனில் Marketing வந்து ஒன் ஆஃப் the ஸ்பெஷலைசேஷன்ஸாக எடுத்திருப்பாங்க. அப்படின்னு கூட Marketing ஜாப் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது காரணம் என்னென்னா, Marketingல வந்து எப்போதும் டார்கெட் இருக்கும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், வெளியிலாம் நிறைய போகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக சில பேர் வந்து Marketing ஜாப் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் Marketing ஜாப் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு ப்ரொஃபஷன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளை டெவலப் பண்ணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன் வந்து Marketing ப்ரொஃபஷன். ஆனால் வந்து பீப்புள் நிறைய பேரை மீட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, டார்கெட்டு இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். கொஞ்சம் ஜாப் மாதிரி ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸில் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் போய் நிறைய பேரை மீட் பண்ணுறது, இப்படிலாம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக Marketing ஜாப்ஸ் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட, உங்களுக்கு Marketingல விருப்பமே இல்லைன்னா கூட உங்களோட கோர் ஸ்பெஷலைசேஷனில் for example H R and marketing, H R and இல்லை ஃபினான்ஸ் அண்ட் Marketing அப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா, ஃபினான்ஸில் கிடைக்கல, ஹெச்ஆரில் கிடைக்கல, டிலே ஆகுது அப்படின்னா you can try out with marketing. நீங்கள் இனிஷியலாக வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரிலிமினரி லெவலில் உங்களை Marketing கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். You will definitely have a good exposure in marketing field. நிறைய பேரை மீட் பண்ணுறது, உங்கள் டெய்லி மீட்டிங்ஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டார்கெட் அச்சீவ் பண்ணலாம்னா அவங்க என்னென்ன கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க, எப்படி அதை மேனேஜ் பண்ணுறீங்க, இந்த ப்ரெஷர் நீங்கள் வந்து எப்படி வந்து விஸ்டாண்ட் பண்ணுறீங்க அப்படின்றதே ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரொஃபஷனலுக்கான ஒரு குவாலிட்டி. ஸோ இந்த குவாலிட்டிலாம் நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்க முடியும். Though you are not wishing to be in marketing, உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னா கூட ஸ்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், Marketing வந்து ட்ரை பண்ணலாம் till you get a core job. Core domain உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக Marketing கொஞ்ச நாள் ட்ரை பண்ணலாம். ஒரு ஒன் இயராவது அதில் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி நீங்கள் வந்து Marketing வந்து அதில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ரொம்ப ஹேண்டில் பண்ணவே முடியலன்னா நீங்கள் பேரலாக கோர் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். கிடைக்கிறப்ப நீங்கள் Marketing விட்டுட்டு கூட அந்த ஜாப் கூட போயிடலாம். பட் நீங்கள் அதிலே இருக்கிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். You will definitely have a phenomenal growth in marketing field. உங்களுக்கு நல்ல க்ரோத் கொடுக்குற ஃபீல்டு வந்து Marketing ஃபீல்டு. இப்போ இண்டஸ்ட்ரியில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்க, அப்படி ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஒரு மேலே மேலே போகிறதுக்கு, ஒரு மேனேஜர் ஆகிறதுக்கு ஒரு செவன் டு டென் இயர்ஸ் கண்டிப்பாக ஆகிடும் மினிமம். அதே நீங்கள் Marketingல பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக அந்த மேனேஜரியல் பொசிஷனை ரீச் பண்ண முடியும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி யார் யாரை காண்டாக்ட் பண்ணணும், இன்றைக்கி என்ன டார்கெட்டு, இன்றைக்கி என்னென்ன ஒர்க் அப்படின்ற கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா Marketingல உங்களால் வந்து நல்ல ஒரு உயரங்களை வந்து எட்ட முடியும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. Marketing எனக்கு பிடிக்காத ஃபீல்டு, பட் இருந்தாலும் எனக்கு கோர் ஜாப் கிடைக்கல, அதனால் நான் இதில் சும்மா போகிறேன் அப்படின்னு போனவங்க கூட ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு Marketing விட்டு வெளியில் வரமாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்டிக்கான ஆகிடுவாங்க, Marketingஓட ஜெல் ஆகிடுவாங்க அப்படியே.
அந்த அளவுக்கு அது வந்து க்ரோத் கொடுக்குற ஃபீல்டு. சின்ன சின்ன டார்கெட்டுக்கெலாம் வந்து அப்ரிசியேட் பண்ணுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க, குரூப்பில் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, எல்லாரும் முன்னாடி அப்ரிஷியேட் பண்ணி இது பண்ணுவாங்க, உங்களை வந்து அவார்ட் பண்ணுவாங்க. இப்படிலாம் வந்து நிறையா இது இருக்கும். ஸோ நீங்கள் Marketingல கொஞ்ச நாள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு பீப்புள் டீல் பண்ணுறதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு Marketing ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீல்டு ஆகிடும். அதில் வந்து அந்த டார்கெட் இது அந்த டா டார்கெட் ட்ரிவனாக ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். ஆனால் இனிஷியலாக நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, Marketingலாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கும் அந்த Marketing வேண்டான்னு ஃபிக்ஸ் ஆகிருக்கும். கோர் கிடைக்கலன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் Marketing கிடைச்சா கூட போங்கன்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை ஒன் இயர் நீங்கள் ஒர்க் பண்ணினா கூட உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கும். ஒருவேளை அந்த ஃபீல்டு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருச்சு, சேலரிலாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதிலே கூட கண்டினியூ பண்ணலாம். Marketingல இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. பத்து பேர் இன்டர்வியூக்கு வந்தாங்கன்னா வெளியிலலாம் போகணும் வரணும் அப்படின்னு சொன்னாலே ஏழு பேர் வரமாட்டாங்க, மூணு பேர் தான் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி ஜாயின் பண்ணுற மூணு பேர் கூட பார்த்தீங்கன்னா டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அவங்க வேறு வேலை கிடச்சிச்சின்னு போயிடுவாங்க. இல்லைன்னா வந்து டார்கெட் ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரீச் பண்ண முடியலன்னு போயிடுவாங்க. இல்லை வந்து வெளியில் ரொம்ப அலைச்சலாக இருக்குது, ரோமிங் அதிகமாக இருக்குது, நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, என்னால் முடியல அப்படின்றவங்க போயிடுவாங்க. ஃபிசிக்கலாக என்னால் முடியலன்னு போயிடுவாங்க. அப்போ வந்து அந்த Marketingலேயே ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா they will be leading the team. Next join பண்ணுற புதுசாக ஜாயின் பண்ணுற கூட ஜாயின் பண்ணக்கூடியவங்களை இவங்க தான் ட்ரெயின் பண்ணுவாங்க, இவங்க தான் அங்கே சீனியராக இருப்பாங்க. எவ்வளோ நல்ல சிக்ஸ் மந்த்ஸ்லேயே. ஸோ இப்படியெல்லாம் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ டார்கெட் அச்சீவ் பண்ணணுன்றது எல்லா Marketing ஃபீல்ட்லையும் இருக்கிற ஒரு விஷயம்தான். பட் அந்த டார்கெட்டை எப்படி அச்சீவ் பண்ணணும், அதுக்கான இது அதுக்காக வந்து என்னென்ன நம்ம வந்து அதுக்கான என்னென்ன வேஸில் நம்ம அதுக்கு வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா Marketing உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபீல்டு ஆகிடும். நீங்கள் நினைக்கிற டார்கெட்டை, கம்பெனி உங்களுக்கு கொடுக்குற டார்கெட்டை நீங்கள் ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்லாம் இல்லாமல் சாதாரணமாகவே நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிட முடியும். அழகாக நெட்ஒர்க்கிங், உங்களை சுற்றி வந்து அழகான ஒரு நெட்ஒர்க்கிங் நீங்கள் வந்து கிரியேட் பண்ண முடியும். நல்ல ப்ரொஃபஷனல்ஸ் நெட்ஒர்க்கிங் கிரியேட் பண்ண முடியும். உங்களுக்குன்னு ஒரு விசிட்டிங் கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த விசிட்டிங் கார்டு வச்சுட்டு யாரை வேணால் போய் மீட் பண்ணலாம். நிறைய கம்பெனியோட இவங்கெல்லாம் போய் பார்க்கலாம், எம்டிஸ்லாம் போய் பார்க்கலாம், சேர்மேன் பார்க்கலாம், நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற மேனேஜர்ஸ்லாம் போய் பார்க்கலாம். ஸோ இப்படியான உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி பப்ளிக்கை டீல் பண்ணுறீங்க, பேங்கிங்கில் இருக்கீங்க, இல்லை இன்சூரன்ஸில் இருக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ கான்செப்ட் செல்லிங்கில் இருக்க. Marketingல ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, ப்ராடக்ட் செல்லிங் ஒன்று, கான்செப்ட் செல்லிங் ஒன்று. ப்ராடக்ட் செல்லிங்கிறது இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக இருக்கும், கான்செப்ட் செல்லிங்கிறது இந்த பேங்கிங், இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறத கான்செப்ட் செல்லிங் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பப்ளிக்கை டீல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதுவும் கூட உங்களுக்கு வந்து பப்ளிக்லேயே நல்ல ப்ரொஃபைல் உள்ளவங்களாம் சில பேர் நீங்கள் மீட் பண்ணுவீங்க, நல்ல உங்களுக்கு இன்ட்ராக்ஷன் இருக்கும், நல்ல கம்யூனிகேஷன் உங்களுக்கு டெவலப் ஆகும். எப்படி பேசணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, கஸ்டமரோட சைக்காலஜி என்ன, கஸ்டமரோட மைண்ட் செட் என்ன, என்ன அவங்ககிட்ட சொல்லணும், என்ன விஷயத்த சொல்லக்கூடாது, இந்தந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி எதிர்கொள்றது, அதுக்கான பதில் எப்படி சொன்னால் கஸ்டமரை இது அதை வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு பெரிய அனாலிசிஸ் கிடைக்கும். இந்த டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் Marketingல டூ டூ த்ரீ இயர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான நல்ல க்ரோத் இருக்கும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயே கூட நீங்கள் வந்து மேனேஜர் ஆகிடுவீங்க. இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்லேயே கூட உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா டெரிட்டரி மேனேஜர், ஜோனல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மேலே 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 போய்கிட்டே இருக்கலாம்.
எப்படி நீங்கள் அதர் ஃபீல்டில் வந்து மேலே மேலே mark manager, senior manager, A G M, D G M அப்படிலாம் போகிறோமோ, ஜிஎம், வைஸ் பிரசிடென்ட் அப்படிலாம் போகிறோமோ, அதே மாதிரி Marketing ஃபீல்ட்லேயும் உங்களுக்கு வந்து மேலே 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 நீங்கள் போயிட்டே இருக்கலாம். எக்ஸலண்ட்டாக நல்ல சேலரி கொடுக்குற ப்ரொஃபைல் வந்து Marketing ப்ரொஃபைல். ஏன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும், டார்கெட் இருக்கும் அப்படின்றதுனால நிறைய வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கும். ப்ளஸ் வந்து நல்ல பேக்கேஜும் இருக்கும். டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன கமிட் பண்ணியிருக்காங்களோ மேனேஜ்மெண்ட் அதை உங்களுக்கு செய்வாங்க. ஒன்று நல்ல இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் கேட்குற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க, இல்லை உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொஞ்சம் வைடன் பண்ணுவாங்க. இன்னும் நிறையா கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஃபாரின் டூர் கூப்பிட்டுட்டு போவாங்க. இப்படி நிறைய உங்களுக்கு அதர் பெனிஃபிட்ஸ்லாம் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாம் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் Marketing ஃபீல்டில், Sales ஃபீல்டில் மட்டும்தான் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஆனால் வந்து Marketing அப்படின்னாலே நீங்கள் வெறுத்து ஒதுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன். ஆனால் Marketing கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். டார்கெட் இருக்கும் தான், ப்ரெஷர் இருக்கும் தான். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் அங்கே போனாலே கற்றுக்கலாம். உங்களுக்கு ஜூனியர் இருப்பாங்க, சீனியர் இருப்பாங்க, மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. இதை மாதிரி பண்ண, இவங்களை போய் காண்டாக்ட் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் அங்கே வந்து நல்ல ஒரு நெட்வொர்க் கிரியேட் ஆகும். Marketing இல் உங்களுக்கு நல்ல நெட்வொர்க் கிரியேட் ஆகும். This network may help you to get a core job in future. அதுவும் கூட நடக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து இதை மாதிரி வாய்ப்புகளை கம்ப்ளீட்டாக ஒமிட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் Marketing கிடச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இனிஷியலாகவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பீப்புள்கிட்ட டீல் பண்ணலாம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் லாங் ரனில் கூட Marketing ஐ ஒரு நல்ல ஃபீல்டாக, உங்களோட உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டாக நீங்கள் வந்து அதில் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணலாம். அதனால் Marketing னா வெறுத்து ஒதுக்க வேண்டாம். Just try it out. All the best.